Hi guys, welcome back to Prabha A to Z Jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் பல்வேறு விதமான இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, மூன்று முன்னணி நிறுவனத்தில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு நிரந்தர வேலைவாய்ப்பு கொடுத்துட்ருக்காங்க. வீடியோவை டாப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய நிறுவனத்தில் என்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, சிஸ்டம் ஆப்ரேட்டருக்கு தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். ஆண்கள் மட்டும் தான் இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரகடத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ, ஐடிஐ, எனி டிகிரி படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புகளை முயற்சி செய்யலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம், அப்படி இல்லைனா ஒரு வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தாலும் இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ரொட்டேஷன் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கான டேக் ஹோம் சேலரி பதினஞ்சாயிரம் வரைக்கும் கையில் கிடைக்கும். இஎஸ்ஐ, பிஎஃப், ஃபுட் இதெல்லாமே கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட்டும் குறிப்பிட்ட ஏரியாவுக்கு கம்பெனிஸ்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த வேலையை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே உங்களுடைய காண்டாக்ட் நம்பர் ஷோ அது பார்த்தீங்களா, இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வேலைவாய்ப்பில் நீங்கள் டேரெக்டாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம். இரண்டாவது பார்க்கக்கூடிய நிறுவனம் பார்த்தீங்கன்னா, என்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக்கல் மெயின்டெனன்ஸ்க்கு தான் எடுத்துகிட்ருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனி எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கிற ஒரகடத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வேலைவாய்ப்பு. குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, diploma, triple E, I T I, electrician இந்த டிபார்ட்மெண்ட் படித்தவங்க எல்லாருமே எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ரொட்டேஷன் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். எயிட் ஹவர் ஷிஃப்ட் தான் கொடுத்துட்ருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்துலேருந்து வேறு என்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அக்கமடேஷனும் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் கிடைக்கிறாங்க. அதாவது உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஃப்ரெஷரை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னா கீழே உங்களுடைய காண்டாக்ட் நம்பர் ஷோ அது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வேலைவாய்ப்பையும் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். மூன்றாவதாக பார்க்கக்கூடிய நிறுவனம் பார்த்தீங்கன்னா, ஆட்டோமொபைல் கம்பெனி தான். சென்னையில் ஒரகடத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஐடிஐ, டிப்ளமோ படித்தவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்கணும். ஆண்கள் மட்டும் தான் இந்த வேலைவாய்ப்பில் விண்ணப்பிக்க முடியும். ரொட்டேஷன் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சேலரி பொறுத்த வரைக்கும் பதினாலாயிரம் ரூபாய் உங்களுடைய டேக் ஹோம் சேலரி இருக்கும். இஎஸ்ஐ, பிஎஃப், ஃபுட் இது எல்லாமே கம்பெனிஸில் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இந்த வேலையை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வேலை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இந்த வேலையை ஷேர் பண்ணுங்கள்.